நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி பழம், வாட்டர் மெலன், அப்புறம் கார்ன் அது எல்லாமே வந்து ஸ்நாக்ஸு கொடுத்தா குட்டீஸுமே சரி ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. இன்றைக்கி வந்து பப்பாயா தான் கட் பண்ணி குடுத் கொடுத்துருந்தேன். வாட்டர் மெலனும் இருந்தது. இந்த கவலை மீன் பேர் தான் கவலை, ஆனால் குழம்பு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வந்து வேறு லெவல். பெரிய பெரிய மீன் கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஆனால் ஒரு நூறுரூபாய்க்கு தான் நேற்று லீவுன்றதுனால வாங்கி க்ளீன் பண்ணி வச்சேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது கவலை மீன். அதான் யோசித்தேன், யாரா இந்த மீனுக்கு கவலைன்னு பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கவலை மீனில் இருக்கிற பேர் அப்படி இருந்தாலும் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சாரீ, இந்த வாரம் ஃபு கட்டின எல்லா சாரியுமே எங்கள் அத்தை பொண்ணு சொன்னல அம்மாக்கா, அவங்க வந்து எனக்கு கொடுத்தது தான். அது எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் தைச்சி வந்து இந்த வாரமே முடிஞ்சிச்சு. நாளைக்கும் வந்து நிறைய சாரீ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அவர் சீக்கிரமாக போகணுன்றதுனால என்னை பஸ் ஸ்டாண்ட்லேயே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார். இந்த மினி பஸ் கொஞ்ச நாளாக எங்கே பார்த்தாலும், திருப்பூரில் பார்த்தாலும் இருக்குது, கேளம்பாக்கத்தில் நம்ம வீட்டு வாசலில் போகுது. இன்றைக்கி கரெக்டாக வந்து நான் நெல்லிக்குப்பம் ரோட்டில் நிற்பீங்களான்னு கேட்டேன். நிற்போம்மா அப்படின்னா, பஸ்ஸெலாம் நிற்காதே அப்படின்னா, இல்லை இல்லை நிற்கும் வாங்கன்ட்டு. அதே டுவெண்ட்டி ருபீஸ் தான். பஸ்ஸுமே காலியாக இருந்தது. மினி பஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் என்னன்னா நிறைய சினிமா பாட்டு போடுவாங்க, அப்படியே பயங்கரமாக போட்டுன்னு இருப்பாங்க. நானுமே அந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து போனேன். அப்போ கேட்டேன், நிறைய போர்டு மாட்டிக்கிறீங்க, மாற்றி மாற்றி வச்சுப்பீங்களான்ட்டு. ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது நான் ஸ்பீடாக போகிறதுக்குள்ளே ரெண்டு பஸ்ஸை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மூணாவது சி இதுலனா ஏறிடணுன்ட்டு ஏறி உட்காந்து காசு எடுக்கிறேன். இல்லைம்மா இந்த காசு வச்சுக்கோங்க, இது வந்து ஃப்ரீ பஸ்ஸு அப்படின்னாரு. அப்போ தான் ஒரு சின்ன வந்து மூளையில் ஒரு பக்கம் ஞானோதயம் உதிச்சுது. நம்ம என்னதான் வந்து கஷ்டப்பட்டு ஓடி இதில் ஏறணும் இதில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சாமி கொடுக்கறது எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ரீயாகவே சாமி வந்து கொடுப்பாரு. அதான் ஆசீர்வாதம் அப்படின்றது. நீங்கள் நினைக்கலாம் இந்த இருபது ரூபாயில் என்ன ஆசீர்வாதம் வந்துச்சு உனக்குன்ட்டு. அதை வந்து யோசித்து பார்த்தா நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் தானாலும் அது ஃப்ரீன்னும் போது ஒரு ஜாலி தான். என்னண்ணா வேணாம்மா காசு, இல்லை இல்லைம்மா மகளிருக்கெலாம் இதில் காசு கிடையாது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய வேலைகள் இருந்தது. ஸ்கூலுக்கு போகும் பொழுதே எல்லாருக்குமே தட்டில் சூடாக பொங்கல், சாம்பார், வடை. என்னன்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து காலை உணவு திட்டம் வந்து சேங்ஷன் ஆகிருக்கு. ஏற்கனவே ஒரு டுவெண்ட்டி பசங்க சாப்பிடுவாங்க, இப்போ நூற்றி ஐம்பது பேருக்கு. அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் டியூட்டின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் செம்ம வேலை பசங்க எல்லாருமே. ஆனால் ஜாலியாக இருந்தது. காலையில் எல்லா குழந்தைங்க, teachers, higher secondary teachers, primary teachers வடையோடு வந்து பொங்கல்லாம் சாப்பிட்டு நல்லா சிறப்பாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த நாள் இப்படி தான் போச்சு. Thank you to all.